இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் எனக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த தக்ஷாசினியோட சுயரூபத்தை ஒட்டு மொத்தமாக ஒழிக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம இலக்கியா இருந்துக்கிட்டு இந்த எஸ்எஸ்கேயோட சுயரூபத்தை இந்த தக்ஷாசினிக்கு தெரியப்படுத்துகிறாங்க. ஏன்னா இது உங்கள் அருமை புருஷன் பாரு, இதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு பொம்பளையை ஏமாற்றி துரோகம் பண்ணியிருக்கான் கை குழந்தையோட. இவங்க பேர் தான் ரேவதி. உன்னை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி இவங்களை லவ் பண்ணி காதலிச்சு அப்புறம் ஒரு கை குழந்தையோட விட்டுட்டு உங்ககிட்ட பணம் இருக்குது அந்த ஒரு காரணத்தினால அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை பிச்சையே கொடுக்காம உன்னை வந்துட்டு தேர்ந்தெடுத்துட்டான். ஆனால் இந்த ஒரு உண்மை தெரியாமல் நீயும் உன் புருஷனும் இந்த ஒரு உலகத்துக்கு ரொம்ப பெரிய துரோகம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஏன்னா இப்போ எங்களையும் இந்த கௌதமி வந்துட்டு நீ ஏமாத்துட்டு தான் இல்லை தோக்கடிச்சு தான் நீ நினச்சிட்டு இருக்கலாம். ஆனால் உங்கள் புருஷன் தான் உண்மையிலேயே ஒரு தோல்வியாளி. ஏன்னா இப்போ வரைக்குமே வந்துட்டு ஒரு பொம்பளையை ஏமாற்றி இது வரைக்கும் யாரும் சரித்திரத்தில் சந்தோஷமாக வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. ஆனால் இருந்தாலும் இப்போலேருந்து அப்போ வரைக்குமே உங்கள் புருஷன் இந்த எஸ்எஸ்கேக்கு பணம் மட்டும்தான் வாழ்க்கைன்னு சுற்றிட்டு இருக்கான். இப்பயாச்சும் உங்களுடைய சுயரூபத்தை நீ தெரிஞ்சுக்க அப்படின்ற மாதிரி நம்ம இலக்கியம் இருந்துக்கிட்டு வரப்போகிற எபிசோடில் இந்த எஸ்எஸ்கேவும் தக்ஷாசினியும் பழிக்கு பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தாங்க இந்த ஒரு வீடியோ பொறுப்பே காமிக்கிறாங்க. ஏன்னா நம்ம ரேவதி அம்மாவுக்கு நடந்த துரோகத்தை கண்டிப்பாக வந்துட்டு ஒழிச்சு வைக்க முடியாதுங்க. இந்த எஸ்எஸ்கேவுக்கு தெரிஞ்சிருச்சு கௌதம் தான் என்னுடைய புள்ள, ரேவதி தான் என்னுடைய முன்னாள் மனைவி அப்படின்னு. ஆனால் இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு இவ்வளோ மோசமாக இருப்பான்னு நம்ம தக்ஷாசினியை கொஞ்சம் கூட வந்துட்டு எதிர்பார்க்கலைங்க. ஆனால் பல நாள் திருடன் ஒரு நாள் வெளியே வருவான் அப்படின்ற தத்துவம் உண்மையிலே வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேக்கு ரொம்ப நல்லாவே பொருந்துங்க. ஏன்னா கோர்ட்லேருந்து எப்படியாச்சும் வந்துட்டு விடுதலை வாங்கணும்னு இல்லாத பொருளத்தெல்லாம் சொல்லி இந்த எஸ்எஸ்கேவை தப்பிக்க வச்சாங்க இந்த தக்ஷாசினி. இப்போ யோசிக்கிறாங்க, ச்சே இந்த ஒரு நாய் வந்துட்டு கோர்ட்டில் இருந்திருக்கணும், ஜெயிலில் இருந்திருக்கணும், இப்படி வந்துட்டு ஒரு துரோகத்தை பண்ணியிருக்கானே, இவனை வந்துட்டு நினச்சாலே எனக்கு அருவருப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம தக்ஷாசினி இருந்துக்கிட்டு நம்ம இலக்கியா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ஒரு பக்கம் இதுக்கு மேலே இந்த எஸ்எஸ்கேயோட சுயரூபத்தை தெரியப்படுத்துறது மட்டும் இல்லாமல் இந்த கார்த்திகோட அறிவுக்கும் இந்த மல்லி வந்துட்டு ஒரு பக்கம் பார்த்தீங்களா நம்ம இலக்கியா இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் இந்த அஞ்சலியை வந்துட்டு மாற்றணும். ஏன்னா அஞ்சலி வந்துட்டு ரொம்பவே திமிரு பிடிச்ச மாதிரி அந்த ஒரு வீட்டில் அங்கீகாரத்தில் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கா. அதுக்கு எல்லாத்துக்கும் கூடி சீக்கிரத்தில் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். ஏன்னா இந்த அஞ்சலியோட கேவலமான எண்ணத்தில் தான் கார்த்திக் வந்துட்டு இப்படி மாறிட்டே இருக்கான். எந்த ஒரு வீட்டை விட்டு என்னையும் கௌதமியும் இந்த அஞ்சலியும் இந்த பைரவியும் சேர்ந்து அனுப்பிச்சாங்களோ அதே வீட்டுக்கு நாங்கள் வந்துட்டு கெஸ்ட்டை விருந்தாளியாக போகக்கூடாது, அந்த ஒரு வீட்டுக்கு உரிமை கொண்டாடுற ஆளாக போகணும் அப்படின்ற மாதிரி நம்ம இலக்க நினச்சிட்டு இருக்கேங்க. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் இவங்க பண்ணிகிட்டு இருக்கிற எல்லா ஃப்ராடு வேலையுமே வந்துட்டு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வெளி வட்டாரத்துக்கு வெளிச்சத்துக்கு வருங்க. அதங்காட்டியும் நம்ம இலக்கிய வந்துட்டு ரொம்பவே பொறுமையாக இருக்க போகிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம ஜானகி அம்மா வந்துட்டு எப்படி இந்த அஞ்சலி வந்துட்டு அடிக்கலாம் அப்படின்றது தாங்க இப்போ இருக்க நம்ம கௌதமுக்கு ரொம்பவே உறுத்திட்டு இருக்குது. கண்டிப்பாக இந்த அஞ்சலி வந்துட்டு பழிக்கு பழி வாங்கியே தீரணும். ஏன்னா இவ்வளோ நாளாக நம்ம பாவம் பார்த்து விற்றுட்டு இருந்தோம். ஆனால் இதுக்கு மேலே வந்துட்டு அப்படியே விட முடியாது. இதுக்கு எல்லாத்துக்கும் வந்துட்டு இன்றைக்கி ஒரு முடிவு.